Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப fiber கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை வாரத்துக்கு 2-3 தடவை எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் கேவும் விட்டமின் B2வும் இதில் அதிகமாக இருக்குது. இந்த ரெசிபியை சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எப்போவுமே பொரியல்லாம் தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. 2 பல்லு பூண்டை வந்து தோலோடவே நல்லா நசுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இதில் நம்ம வெங்காயம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 1/4 கிலோ beans ஐ வந்து நான் பொடியாக கட் பண்ணி மெலிசாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்குங்க. இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மஞ்சள் தூளும் உப்பும் வந்து இந்த beans ஓட நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதிகமான தண்ணி வேண்டாம், சும்மா ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சிருங்க. இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா அதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு திரும்பவும் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் beans நல்லா வெந்து வர அளவுக்கு மூடி வைங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா beans நல்லா வெந்து வந்துடும். இப்போ beans வெந்துச்சா நல்லா பார்த்துருங்க. சாஃப்டாக வெந்த பிறகு இதில் ஒரு பச்சை மிளகாவை சும்மா உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இல்லை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண வேண்டாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான ஹெல்த்தியான அருமையான ஒரு beans poriyal ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். செய்கிறதுக்கு 10 நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். தாளிப்பு மட்டும்தான் போடணும். போட்டுட்டு beans ஐ போட்டு நம்ம மூடி வச்சிட்டோன்னா அருமையாக ரெடி ஆகிடும். காரக்குழம்பு, ரசம் இதெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.